எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பஃபட் எப்படி வந்து Berkshire Hathaway வாங்கினார் அப்படிங்கிறதான் இந்த சேனல் நம்ம பேச போகிறோங்க. ஆனால் இதில் முதல்ல வந்து இப்போ கடைசியாக வந்து அவர் சொல்லும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேட்டியில் இந்த மாதிரி Berkshire Hathaway வாங்கினது வந்து நான் வாழ்க்கையிலே செஞ்ச மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. ஆனால் இன்றைக்கி அதோட வேல்யூவேஷனை செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அது பல லட்சம் கோடி தேரக்கூடிய அளவுக்கு வேல்யூ, மிகப்பெரிய உலகத்திலேயே வந்து மிகப்பெரிய அதிகமான சொத்து மதிப்புடைய கம்பெனியாக இன்றைக்கி Berkshire Hathaway இருக்குது. சரிங்களா? சரி, நம்ம இப்போ Berkshire Hathaway எப்படி அவர் வாங்கினார் அப்படிங்கிறத பார்க்கலாம். Berkshire Hathaway அப்படிங்கிறது பஃபட் வாங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு துணி நெய்யக்கூடிய ஒரு மில். சரிங்களா? அந்த காலகட்டங்களில் Berkshire Hathaway எப்படி சிரமப்பட்டுச்சு அப்படின்னா, இன்றைக்கி திருப்பூர் என்ன கஷ்டப்படுதோ அதே கஷ்டத்தை தான் அந்த காலத்தில் அமெரிக்காவில் Berkshire Hathaway கஷ்டப்பட்டு இருந்தது. நாம் இன்றைக்கி திருப்பூர் வச்சே வந்து அதை எக்ஸாம்பிளாக வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ திருப்பூரில் ஏன் பனியன் நிறுவனங்கள்லாம் வந்து ரொம்ப சிரமப்படுது அப்படின்னா, இன்றைக்கி இங்கே வேலை செய்யக்கூடிய ஆட்களினுடைய சம்பளம் அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் காம்படிஷன் அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பங்களாதேஷில் இருந்து வரக்கூடிய துணிக்கும் இந்தியாவிலிருந்து போகக்கூடிய துணிக்கும் வந்து பார்த்திங்கன்னா பங்களாதேஷ் ரொம்ப வந்து சீப்பாக இருக்குது. ஆனால் இந்தியாவோடைய பனியன் துணியோடைய ரேட் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து எல்லா விலைவாசியும் அதிகம். இப்போ நார்த் இந்தியாவிலிருந்து நிறைய பேர் வந்து நம்ம திருப்பூருக்கு வந்துட்டு வேலை செஞ்சு திருப்பூரை கொஞ்சம் காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா, திருப்பூரில் இருக்கக்கூடிய கம்பெனி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நார்த் இந்தியாவுக்கு, பீகார் போன்ற இடங்களுக்கு மூவ் ஆகிட்டு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு. சரிங்களா? ஸோ இதே தான் வந்து Berkshire Hathaway வச்சுட்டு இருந்த ஓனருக்கும் நடந்துச்சு. அந்த காலகட்டங்களில் நிறையா கம்பெனிகள்லாம் வந்து ஒரு காலத்தில் செழிப்பாக இருந்த இடம் வந்து வேறு ஒரு இடத்துக்கு நகர்ந்து போயிடுச்சு. எங்கே வந்து கம்மியான லேபர்ஸ், கம்மியான காட்டன் விலை கிடைக்குதோ அந்த இடத்துக்கு வந்து கம்பெனி நகர்ந்து போயிடுச்சு. ஆனால் Berkshire Hathaway மட்டும் அதே இடத்துல இருந்து சீபர்க் அப்படிங்கிறத வந்து நடத்திட்டே இருக்கார் அவர் ஓனர். சரிங்களா? நம்ம வந்து பேரெல்லாம் சொல்ல வேணாம், ஏன்னா அது வாயிலே நுழைய மாட்டேங்குது. இப்போ ஒரு அந்த Berkshire Hathaway ஒரு ஓனர் வந்து நடத்திட்டு இருக்காருங்க. அவர் என்ன மாதிரியான மனநிலையில் இருக்கக்கூடியவர் அப்படின்னா, எப்படியாச்சும் கம்பெனியை நாம் எடுத்து நடத்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கக்கூடியவர். அதே காலகட்டங்களில் வந்து 12 அவருக்கு சொந்தமான மில்ஸை வந்து இழுத்து மூடிட்டாங்க. ஏன்னா தொடர்ந்து நஷ்டம் வந்துகிட்டே இருந்த காலகட்டங்கள் அப்படிங்கிற நிலைமையில. ஆனால் வந்து இவர் வந்து கொஞ்சம் மாடர்ன் டெக்னாலஜியெல்லாம் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணால் கொஞ்சம் சஸ்டெயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான செலவுகள்லாம் பண்ணி அந்த கம்பெனியை ஓட வைக்க முயற்சி பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் வந்து அந்த டைமில் வந்து அவரால் முடியலை. கம்பெனி வந்து கொஞ்சம் லாபம் பண்ண முடியாமல் சிரமத்தில் இருக்குது. சில நேரங்களில் வந்து உலகப்போர் நடக்கிறதுனால அதுக்குண்டான ஆர்டர்கள், இந்த பேராசூட்டுக்கு வைக்க தேவைப்படக்கூடிய துணி, இது எல்லாமே வந்து ஆர்டர் வருது. சில நேரங்கள் கம்பெனி மேலே போகுது, சில நேரங்கள் கம்பெனி கீழே வருது. அப்படி இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம பஃபட்டுக்கு இந்த கம்பெனி கண்ணில் படுது. ஓகே, பஃபட்டோடைய முதல் ஐடியா என்ன அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, இந்த கம்பெனியை வந்து வாங்கி தனக்கு சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு அவருக்கு வந்து ஐடியா கிடையாதுங்க. அவருடைய குருநாதராகிய கிரகாமுடைய பிரின்சிபல் படி ஒரு கம்பெனியை வாங்கி, அதாவது கம்மியான விலையில் இருக்கக்கூடிய கம்பெனியை வாங்கி அதை வந்து லிக்விடேட் பண்ணி கம்பெனி ஃபுல்லாக விற்று பணமாக மாற்றிக்கிறது. அதாவது ஒரு $50 மதிப்பு புக் வேல்யூ இருக்கக்கூடிய கம்பெனியோடைய இது வந்து ஒரு $25 $30 கிடைக்கிது அப்படின்னா அந்த கம்பெனி மொத்த ஸ்டேக்கையும் வாங்கி கண்ட்ரோலுக்கு எடுத்து அந்த கம்பெனியை விற்று, அதாவது $50க்கு விற்று மொத்த பணத்தையுமே ஷேர் ஹோல்டர்ஸ்க்கெலாம் பங்கிட்டு இவர் அதை லாபத்தை வெளியேற்று வந்துடுவார். இதுதான் வந்து அவருடைய கொள்கை. இது வந்து சிகர் பட் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியாக வந்து சிகரெட்டை குடிச்சிட்டு கீழே போடக்கூடிய அந்த பட்டில் இன்னும் ரெண்டு எடுத்து ஊதலால, அது ஃப்ரீ தானே, அது மாதிரி வந்து யோசிக்கக்கூடிய நிலைமையில வந்து இந்த மாதிரி Berkshire Hathaway வாங்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா Berkshire Hathawayயோடைய புக் வேல்யூ வந்து $17 இருந்தது. ஆனால் Berkshire Hathaway trade ஆகிட்டு இருந்து பார்த்திங்க அப்படின்னா $7லேருந்து $10க்குள்ளே தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம பஃபட் வந்து ஒரு கணக்கு போடுறாரு. எப்பவுமே வந்து இந்த Berkshire Hathawayயோட ஓனர் வந்து ஒரு டெண்டர் விடுவார். அதில் அதிகமான விலைக்கு அந்த ஓனரே வந்து அந்த பங்குகளை திருப்பி வாங்கிக்குவார். அப்போ பஃபட் என்ன ஐடியா பண்ணுறாரு அப்படின்னா, $7க்கு அந்த பங்குகளை வாங்கி நம்ம வந்து டெண்டர் விடக்கூடிய விலைக்கு வந்து விற்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பங்குகளை வந்து வாங்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டே இருக்கார். அப்படி வாங்கும்போது அந்த Berkshire Hathaway ஓனருக்கும் லைட்டாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு, நம்மளுடைய ஷேரை பஃபட் நோட்டம் விடுறாரு, நம்ம கம்பெனியை இவர் மொத்தமாக கையகப்படுத்திடுவார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து அந்த ஓனருக்கு தெரிய ஆரம்பிக்குது. இந்த விஷயம் வந்து பஃபட்டுக்கும் தெரியும், இவருக்கு ஓகே இவருக்கு தெரிய போகுது. ஆனால் பஃபட் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, Berkshire Hathaway ஓனரை வந்து நம்ப முடியாது, இவர் வந்து நம்மளையே வந்து ட்ராப்பில் சிக்க வச்சாலும் வச்சுருவார் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக ஒரு மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணுறாங்க. பஃபட்டும் Berkshire Hathaway ஓனரும் நேருக்கு நேர் மீட்டிங் கலந்துக்கிறாங்க. அப்போ வந்து ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு கலந்துரையாடல் நடக்குது. அதில் பஃபட் கேட்குறாரு, நீங்கள் டெண்டர் என்ன விலைக்கு விடலான்னு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் வாங்க ரெடியாக இருக்கீங்களா, நீங்கள் விற்க ரெடியாக இருக்கீங்களா அப்படின்னு வந்து Berkshire ஓனர் கேட்குறாரு. ஆமாம் அப்படின்னு பஃபட் சொல்கிறாரு. கடைசியாக ஃபைனலைஸ் என்ன பண்ணுறாங்கன்னா $12க்குன்னு ரெண்டு பேருமே ஃபைனல் பண்ணுறாங்க. இது மாதிரி பஃபட் வந்து $7க்கு வாங்கி $12க்கு விற்றுருவார் அப்படிங்கிறத ஃபைனல், இதில் வந்து எந்த மாற்று கருத்து இருக்கக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு அக்ரிமெண்ட் முடிச்சுட்டு வராங்க. அதே மாதிரி டெண்டர் விடக்கூடிய நாளும் வருது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா $12க்கு பதிலாக வந்து $11 சில சென்ட்ஸ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 12 சென்ட் 13 ஒரு 25 சென்ட்டுக்காட்ட வந்து பஃபட்டுக்கு வந்து நஷ்டம் வர்ற மாதிரி பண்ணுறாங்க. அதாவது லாபத்தில் நஷ்டம் வர்ற மாதிரி வந்து இந்த Berkshire Hathaway ஓனர் பண்ணுறாரு. பஃபட்டுக்கு வந்து இதனால் வந்து கோபம் வந்துருச்சு. அதாவது இவரை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இந்த 12 சென்ட்டெலாம் வந்து இவருக்குள்ள ஒரு பெரிய விஷயமே இல்லை, இந்த கம்மியாக கொடுத்தாலும் பெரிய விஷயமே இல்லை. ஆனால் இது வந்து அவர் பஃபட்டோட ஈகோவை டச் பண்ணிடுச்சு. டச் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு உண்டான விஷயம் இல்லை, இது வந்து ஏமாத்து வேலை, இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆள் அனுப்பிச்சுட்டு திருப்பி இது மாதிரி பேச சொல்கிறாரு. இப்போ பஃபட்டுடைய ஆள் போய் அங்கே Berkshire Hathaway ஓனர்கிட்ட பேசும்போது Berkshire Hathaway owner என்ன சொல்கிறாருன்னா, நாங்களும் அப்படிலாம் அக்ரிமெண்ட்டில் ஒன்றும் போடவே இல்லையே அப்படின்ட்டு ஒரு மாதிரி பேசிட்டு விட்டுறாரு. இந்த விஷயம் வந்து பஃபட் தெரிய வந்தோடனே பஃபட்டுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மொத்த ஷேரையும் நம்ம வாங்கிடணும் அப்படின்ட்டு Berkshire Hathaway மொத்த ஷேரை நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 புரோக்கர் ஆஃபீஸ் மட்டுமே தான் சொல்கிறார். அந்த புரோக்கர் ஆஃபீஸ் ஏன் ரெண்டு புரோக்கர் ஆஃபீஸ் மட்டும் ஏன் போகிறாரு அப்படின்னா, அவர் எந்த ஷேரை வாங்க போகிறாரு அப்படிங்கிறது வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணம். ஏன்னா முன்னாடியெல்லாம் வந்து அவர் சின்ன மனுஷன், யாருமே கண்டுக்க மாட்டாங்க. இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு மில்லியனர் அப்படின்னால அவரை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவர் என்ன பங்கு வாங்க போகிறாரு, இவர் என்ன பங்கு வாங்குறாங்களோ அது பின்னாடியே போய் எல்லாருமே போய் அந்த ஷேரை வந்து வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வந்து பஃபட்னால் வந்து கம்மியான விலைக்கு வந்து அந்த ஷேர்ஸை வாங்க முடியாது. அதனால் 2 புரோக்கர் ஆஃபீஸ்க்கு போய் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. அந்த 2 புரோக்கர் ஆஃபீஸும் பார்த்திங்கன்னா கிரஹாம் ஆஃபீஸ் எங்கே இருந்துச்சோ அது பக்கத்துலேயே இருந்துச்சு. ரொம்பவே பழைய கால ஸ்டைலில் வந்து நடக்கக்கூடிய அந்த புரோக்கர் ஆஃபீஸ். அதன் மூலிமா வந்து பங்குகளை வாங்க ஆரம்பிக்கிறாரு. என்னதான் பங்குகள் வாங்க ஆரம்பித்தாலும் இந்த விஷயங்கள்லாம் வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்குது. பஃபட்டோடைய நண்பர்களுக்கும் தெரிய ஆரம்பிக்குது. நண்பர்கள் எல்லாருமே வந்து வாங்குறாங்க அந்த Berkshire Hathaway ஷேரை. இது வந்து பஃபட்டுக்கு தெரிஞ்ச உடனே பஃபட் வந்து பயங்கரமாக சத்தம் போடுறாரு. இந்த பங்கை வந்து வாங்கணும்னு எனக்கு ராசி இல்லை, இது வந்து என்னுடைய ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம், இதை நான் வந்து டேக் கண்ட்ரோல் எடுக்க போகிறேன், இந்த கம்பெனி வந்து நான் கண்ட்ரோல் எடுக்க போகிறேன், அதனால் நீங்களாம் வாங்கக்கூடாது அப்படின்னு பயங்கரமாக கடுமையான கோபத்தை காமிக்கிறதுனால அந்த நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நாங்கள் வாங்கின விலைக்கே வந்து உங்களுக்கு நாங்கள் விற்கிறோம், இல்லை இப்போ என்ன விலை இருக்கோ அந்த விலைக்கு நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு பஃபட்டுக்கே அந்த ஷேர்ஸ் எல்லாம் விற்றுறாங்க. இப்படி பஃபட் வந்து எல்லா ஷேர்ஸையும் கிட்டத்தட்ட ஒரு 2000 ஷேர்ஸ்க்கு மேலே வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 49% வந்து இவருடைய ஷேர் ஹோல்டர் பேட்டர்னுக்கு வந்துடுறாரு பஃபட். சரிங்களா? இப்போ மீட்டிங்க்கு போகிறாங்க. பஃபட் அங்கே போய் மீட்டிங் போயிட்டு பேசும்பொழுது, ஓகே இப்போ வந்து நாங்கள் வந்து மெஜாரிட்டி ஷேர் ஹோல்டர் வந்துட்டோம், நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரசிடென்ட் எல்லாம் வந்து இந்த கம்பெனியை விட்டு வெளியே போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நான் என்னதான் இருந்தாலுங்க, ஒரு நம்ம சொந்தமாக வச்சுருக்க கம்பெனியை ஒருத்தர் வந்து நம்மகிட்டேருந்து பிடுங்கும்போது நமக்கு எவ்வளோ மன வருத்தம் இருக்கோ அது மாதிரி கடைசியாக போர்டு மீட்டிங்கில் அந்த கம்பெனி ஓனரும் கம்பெனி ஓனருடைய மகனும் வந்து மிகப்பெரிய அளவில் வருத்தத்தையும் தெரிவிச்சுட்டு, இந்த கம்பெனி நாங்கள் மீட்டிருப்போம், ஆனால் என்னால் எங்கள்கிட்ட போதிய அத்தாரிட்டி இல்லாத காரணத்தினால நாங்கள் இங்கே போஸ்ட்டை ரிசைன் பண்ணிவிட்டு நாங்கள் வெளியே போகிறோம் அப்படின்ட்டு போகும்போது கூட பஃபட்டுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பஃபட் வந்து எல்லா ஷேரையும் நான் உங்கள்கிட்ட இருக்க ஷேர்லாம் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து சரி நாங்கள் கொடுத்துட்றோம், ஆனால் அட்லீஸ்ட் ஒரு ஞாபகார்த்தமாக ஒரு 2 ஷேராச்சும் வாங்கிக்கிறோம், எங்கிட்டயும் இருக்கட்டுமே அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் பஃபட் அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு எல்லா ஷேரும் வேணும், இல்லைன்னா எதுவுமே வேணாம் அப்படிங்கிறாரு. அதாவது அவர் எந்த அளவுக்கு ப்ரெஸ்டீஜை பார்த்துருக்காருன்னு பாருங்களேன். தன்னை வந்து ஏமாத்துறவங்ககிட்ட ஒரு ஷேர் கூட இருக்கக்கூடாது, எல்லாத்தையுமே நம்மக்கிட்ட கண்ட்ரோல் கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு நினச்சி எல்லா ஷேருமே வாங்கி அவர் கண்ட்ரோல் எடுக்கிறாரு. ஆனால் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது. கொஞ்சம் ஷேர் வாங்கும்போதே போய் உள்ளே போய் பார்த்துருக்காரு. கம்பெனி ரொம்ப மோசமான நிலைமையில இருந்திருக்கு, நஷ்டத்தில் தான் இருந்துகிட்ருக்கு. இது வந்து திருப்பி உள்ள பணத்தை உள்ளே போட்டு ஃபியூயல் போட்டு இன்ஜெக்ஷன் பண்ணி இந்த கம்பெனியை பெருசு பண்ண முடியாதுன்னு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாரு. அவர் சொல்லிக் கொடுத்தவரையே வந்து அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கம்பெனி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்னு கூடவே இருந்து எல்லாத்தையுமே அங்கே ஏற்கனவே வேலை செஞ்சுருந்துருப்பாருங்க மேனேஜர். அவர் இது எல்லாமே சொல்கிறாரு, இந்த கம்பெனி இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, இதெல்லாம் பிரச்சனையாக இருக்குது, இதுக்கு மேலே வந்து ஃபியூயல் போட்டு ரன் பண்ணுறது தேவையில்லாமல் பண விரயம் அப்படின்லாம் சொல்லும்போது பஃபட்டுக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருது. ரொம்ப நம்பிக்கையானவராக தெரிகிறாரு. அவரே வந்து அவருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சிஇஓவாக போடுறாங்க, சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜராக பார்க்க போகிறாங்க. பஃபட் வந்து மிகப்பெரிய ஃபஸ்ட்டு போஸ்டிங்கில் இருக்கார். இதுக்கு மேலே எப்படி வந்து Berkshire Hathaway turn over பண்ணி லாபத்துக்கு கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அடுத்த சாப்டரில் தாங்க வரும். நம்ம அடுத்த சாப்டரில் பார்க்கலாம்.